தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் இளம் வீரர் Ruturaj Gaikwad காயம் காரணமாக விலகியுள்ளார். இந்திய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடக்க உள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கும் முதல் டெஸ்ட் போட்டி செஞ்சுரியனிலும், ஜனவரி மூன்றாம் தேதி நடக்க உள்ள டெஸ்ட் தொடர் கேப்டவுனிலும் நடக்க உள்ளது. இதுவரை தென்னாப்பிரிக்க மண்ணில் இந்திய அணி ஒரு டெஸ்ட் தொடரை கூட வென்றதில்லை. இதனால் இந்த சுற்றுப்பயணத்தில் இந்திய அணி வரலாற்றை மாற்றி புதிய வரலாறு படைக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதற்காக இந்திய அணி வீரர்கள் தீவிரமாக பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். பிரிட்டோரியாவில் உள்ள மைதானத்தில் இந்திய அணி வீரர்கள் இரு அணிகளாக பிரிக்கப்பட்டு பயிற்சி போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில் இருந்து இளம் வீரர் Ruturaj Gaikwad நீக்கப்பட்டுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் களமிறங்கியது முதலே Ruturaj Gaikwad காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார். இதனால் டி டுவெண்டி தொடரில் களமிறங்க முடியாத சூழல் ஏற்பட்ட நிலையில் ஒருநாள் தொடரில் முதல் இரண்டு போட்டிகளில் மட்டுமே விளையாடினார். இரண்டு போட்டிகளிலும் சொதப்பியதோடு ஃபீல்டிங்கின் போது ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு மோதிர விரலில் காயம் ஏற்பட்டது. அந்த காயம் காரணமாக மூன்றாவது ஒருநாள் போட்டியில் Ruturaj Gaikwad சேர்க்கப்படவில்லை. அவருக்கு பதிலாக ரஜத் பட்டிதார் களமிறங்கினார். இதனையடுத்து பிசிசிஐ மருத்துவ குழு தரப்பில் ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு விரலில் ஏற்பட்ட காயம் குறித்து சோதனை செய்யப்பட்டது. இந்த காயம் இரண்டு போட்டிகளில் தொடங்குவதற்கு முன்பாக குணமடைய வாய்ப்பில்லை என்று பிசிசிஐ மருத்துவ குழுவுக்கு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து இந்திய அணி நிர்வாகம் ருதுராஜ் கெய்க்வாட்டை டெஸ்ட் அணியிலிருந்து விலக்கியதோடு வீட்டிற்கு செல்லவும் அறிவுறுத்தியுள்ளது. ஏற்கனவே வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் தொடரில் ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு கிடைக்காத நிலையில் தற்போது காயம் காரணமாக தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரில் இருந்து விலகி இருப்பது ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.